வணக்கம். இந்த காணொலி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, யூகேல வாழ்கிற தமிழர்கள், யூகேல வாழ்கிற தமிழர்களாக நீங்கள் இருக்கலாம். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் யூகேல உங்களை மாதிரியே வாழ்கிற தமிழர்களோடு சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்ணணும். தனியாக பண்ணுறத விட ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது, பார்ட்னர்ஷிப் பண்ணும்போது எஃபெக்ட் அதிகமாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும். அப்படி மைண்ட் செட் இருக்கிற மாதிரி நீங்கள் இருந்தால், இந்த யூடியூப் வீடியோவோட லிங்க்கில், இந்த யூடியூப் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபேஸ்புக் குரூப் லிங்க் கொடுத்துருப்போம். ஃபேஸ்புக் குரூப்போட லிங்க்கு. அந்த ஃபேஸ்புக் குரூப்போட பேர் பார்த்தீங்கன்னா யூகே தமிழர் வணிகக்குழு அப்படிங்கிறது தான். அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் அந்த குரூப்பில் சேர்ந்துக்குங்க. உங்களை மாதிரி இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் யூகே தமிழரில் யாராவது ஒருத்தங்க உங்களை மாதிரியே வந்து யூகேயில் வாழ்கிற தமிழர்களோட பார்ட்னர்ஷிப் தேவை பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு அப்படிங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு சேர்ந்துருப்பாங்க. நீங்களும் அவங்க இந்த குரூப் மூலமாக நீங்கள் அறிமுகமாகி ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு கொண்டு ஒன்றா பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து நீங்கள் வந்து தொழில் ஆரம்பிச்சுக்கலாம் யூகேல, உங்களை மாதிரியே இருக்கிற தமிழர்களோட சேர்ந்து. ரைட். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் மூலமாக நாங்கள் அதிகம் லாபம் கொடுக்கக்கூடிய வணிக திட்டங்களையும் நாங்கள் ரெகுலராக ஷேர் பண்ணுவோம். பிஸ்னஸ் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுவோம். அந்த டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அந்த பிஸ்னஸை நீங்கள் ஆரம்பிச்சுக்கலாம். ஒன்றா தனியாக பண்ணுறத விட ஒன்றா பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து ஆரம்பிச்சுக்கலாம். அதோட க்ரோத்தும் எஃபெக்டிவாக இருக்கும், ஸ்பீடாகவும் இருக்கும், சப்போர்ட்டிவாக இருக்கும் ஒன்றா பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து ஆரம்பிச்சிங்கன்னா. நன்றி, வணக்கம். இன்னும் இப்படிக்கு பரத் கிஷோர், வணிக மேம்பாட்டு நிபுணர் மற்றும் சமூக நலத்திட்டமிடல் நிபுணர். நன்றி, வணக்கம்.